ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு பத்து சதமானத்திற்குட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். இரண்டே கால் ஆண்டிலிருந்து அதிகபட்சம் மூன்று வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் இரண்டரை ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங் வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு இரண்டு வருடம் மூன்று மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது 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 பிறகு. ஆனால் அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மகம் ஜகத்தை ஆளும் அப்படின்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு நல்ல ஒரு பழமொழியும் கூட. அதற்கு ஏற்ற மாதிரி இந்த காலகட்டம் இந்த சனி பெயர்வு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையை சொல்லணும்னா அப்படி இல்லை. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி தொடங்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் தான் இந்த சனியின் பெயர்வு உண்மையை சொல்லணும்னா அமையுதுங்க. அப்போ நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இது பெரிதான ஏற்றத்திற்கான அமைப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அதை போயிட்டு நம்ம இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலான்னு பெருசாக கனவு கண்டுறக்கூடாது, எதையும் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிடணும். சரி, இதை தாண்டி ஒன்று ரெண்டு இடங்கள்ல நன்மைகள் உண்டு. அந்த ஒன்று ரெண்டு இடங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, என்ன நெருக்கடிகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் சின்ன சின்ன சின்னதாக அங்கங்கே இருந்து பொருளாதார உதவிகள் கிடைச்சிரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சொந்த மண்ணை விட்டு வெளியூர் போகிறதுக்கான சில வழிவகைகள் கிடைக்கும். இது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் என்ன நெருக்கடிகள் இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு விதத்தில் சின்ன சின்னதாக வேலை வாய்ப்பு கிடை நல்ல வேலை கிடையாது, சின்ன சின்னதாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் பொழைச்சிக்கிறதுக்கு. இந்த ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை தவிர மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இது சிறப்பு அது சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. ஓப்பனாக சொல்லணும்னா கோச்சாரப்படி ஏன் இப்படி டிமோட்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறத விட்டுட்டு, கோச்சார பலன் அப்படி தான் இருக்குது. நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஏன்னா that's very important, அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு, சரிங்களா? அதனால் இப்போதைக்கு கோச்சாரத்தின் அடிப்படையில் மகம் நட்சத்திரத்து அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு இல்லைங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடுங்க. அப்போது என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல் அமைப்பாக எட்டாம் இடத்துல சனி அமருகின்ற பொழுது இது கோச்சாரத்தில் ஜென்ம சனிக்கு அடுத்தாக கடுமையான நெருக்கடிகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ எல்லாவற்றிலும் நிதானமாக இருக்கணுங்கிறது தான் முதல் அமைப்பு. அதில் முக்கியமானது ஃபஸ்ட்டு திங் ஹெல்த்துங்க. உடல்நல ரீதியாக தேவையில்லாத தொந்தரவுகளை இது ஏற்படுத்தும். அது சிறுவ சிறியவர்களாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும். அப்போ சின்ன சின்னதாக ஏதாவது வருது அப்படின்னு சொன்னால் நம்ம சத்தான உணவுகள் எடுத்துக்கிறதும் பாசிட்டிவான ஆட்டிடியூடோடு இருக்கிறதும் மிக மிக அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் எட்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒருவரை நம்பி ஏமாறுதெல்லாம் இந்த எட்டாம் இடம்தான். அப்போது நண்பனுக்காக பணம் வாங்கி கொடுத்தேன், இல்லை இவருக்கு நான் ஹெல்ப் பண்ண தான் போனேன், இந்த கருத்து நல்ல கருத்து நான் சொல்கிறதுக்கு தான் போனேன், என் மேலே பழி விழுந்துருச்சு, அந்த மாதிரியான வீண் பழிகள் வீண் தேவையில்லாத நெருக்கடிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்போ அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நிதானமாக செயல்பாடுகளை நகர்த்த வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். யாரை நம்பியும் இந்த ஜவாப் ஜாமீன் போடுறது, பணம் வாங்கி கொடுக்கறது, முன்ன நின்று பேசுறது, உங்கள் பேரை யூஸ் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா பேருக்கு எடுத்துக்குவீங்க. அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மக நட்சத்திரக்காரர்களுக்கு அவசியம். அதனை அடுத்ததாக திருமணம். ஒன்று, திருமணம் அமையிறது குதிரை கொம்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒன்றுக்கு நாலு பொண்ணை பாரு, அதை பாரு, இதை பாரு, அமைஞ்சிரும், கல்யாணம் அமைஞ்சிரும். ஆனால் ரொம்ப சிரமப்பட்டு அமைக்கிற மாதிரி இருக்கும். ஆஃப்டர் மேரேஜ் ஏற்கனவே மனம் திருமணம் முடிஞ்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கையை பொறுத்த மட்டும் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை எல்லாம் ஏற்படுத்தும். அந்த அம்மா ஒன்று சொல்ல, அதுக்கு நீங்கள் ஒன்று சொல்ல, இது ஒரு பிரச்சனையாக, இது ஒரு பஞ்சாயத்தாக அப்படின்னு போயிடும். ஆக அன்பு நண்பர்களே, இங்கே பாருங்களேன், அன்பு அப்படிங்கிற ஒன்றை வெளிப்படுத்துறதுக்காக தான் உறவுகள் அப்படின்னு ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த உறவுகளுக்கு இடையில ஏன் சிக்கல் வருது? எல்லாமே சம்பிரதாயங்களாயிருச்சு. சம்பிரதாயங்களுக்குள்ள அன்பு இல்லை, அன்பு இருந்தால் அங்கே சம்பிரதாயங்களுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக இந்த காலகட்டம் சம்பிரதாயங்களை புறம் தள்ளி அன்பை முன் தள்ளினீங்க அப்படின்னு சொன்னால் இந்த உறவு பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிடலாம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சம்பிரதாயங்களை ஒதுக்கி வச்சுட்டு எல்லா உறவுகளோடும் அன்பாக பழகுங்க. இல்லைன்னா பல உறவுகளிடமிருந்து விரிசல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் மகத்துக்கு அதிகம்.
அதில் கொஞ்சம் கவனமாக நகர்ந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் ரொம்ப நிதானம் தேவை பொருளாதார ரீதியாக. ஏன்னா பொருளாதார ரீதியாக கடுமையான நெருக்கடிகளையோ தொந்தரவுகளையோ ஏற்படுத்துகிற காலகட்டம். அதுக்கு தான் சொன்னேன், தெரியாமல் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது. நல்ல வேலைக்கு போய்கிட்டே இருப்பார் தலைவர், டப்புன்னு அதை விட்டுட்டு தொழில் பண்ணணும்னு உள்ளே இறங்கிடுவாங்க, தேவையில்லாமல் உட்காந்துருவாங்க. இந்த மாதிரியான சேட்டைகள்லாம் வேண்டாம் நண்பர்களே. ஏன்னா இது பொருளாதார ரீதியாக பெரிதான ஏற்றத்திற்கான அமைப்பு இல்லை. அப்படி இல்லாத போது நம்மளுடைய தொழில் முறையை விரிவுபடுத்துவது அல்லது பெரும் முதலீடுகளை போடுறது இதெல்லாம் சேட்டை. இதெல்லாம் பண்ணி மாட்டிக்கிடக்கூடாதுங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொருளாதார அமைப்புகள்லையும் பெரிதான ஏற்றத்திற்கான அமைப்பு அப்படின்னு சொல்லி இல்லை. ஸோ இது கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் அல்லது கையிருப்புகளை விரயம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்போ பொருளாதாரத்தை விரலுக்கு ஏற்ற வீக்கத்தோடு செலவுகளை மெயின்டைன் பண்ணணுங்கிறத மக நட்சத்திரக்காரர்கள் கவனத்தில் கொள்ளணும். என்னையா நெகட்டிவாகவே சொல்லிக்கிட்டு இருக்குன்னா அப்படிதான் இருக்குது கோச்சாரம், அப்படிதான் இருக்கா, அப்படிதான் நான் சொல்ல முடியும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருங்க. சுருக்கமாக சொல்லணும், ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவாக சொல்கிறதுனால பெருசாக விரிவாக சொல்கிறத காட்டிலும் சுருக்கமாக சொல்லணும்னா, ஆரோக்கியம், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, சுய சிந்தனை எல்லாவற்றிலும் நிதானமாக இருங்கள். அந்த இடம் இந்த இடங்கிறதுல எல்லாவற்றிலும் நிதானமாக இருங்கள். எல்லாவற்றிலும் நிதானமாக இருக்கிறது ஒன்று தான் இதுக்கு தலை சிறந்த பரிகாரம். பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க, குடும்ப ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க, ஆரோக்கிய ரீதியாகவும் அகலக்கால் வைக்காதீங்க. இருக்கிறத வச்சு பிழைக்கிறது கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மக நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் வெற்றியை பெறலாம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.